நாட்டை தூய்மையான சுகாதாரமான தேசமாக மாற்றும் நோக்கில் தூய்மை பாரதம் எனும் திட்டத்தை மத்திய அரசு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தொடங்கியது. இந்த திட்டத்தின் கீழ் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு ஆண்டுதோறும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக சென்னையில் காந்தி மண்டபத்தில் மாணவர்களுடன் இணைந்து தூய்மை பணியில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி ஈடுபட்டார். அப்போது குப்பைகளை அள்ளி அவர் சுத்தம் செய்த பின் செய்தியாளர்களை சந்தித்தார். மகாத்மா காந்தி சுதந்திர இயக்கத்தின் தலைவர் மட்டுமல்ல, அவர் தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர். காந்தி மண்டபத்தில் கூட மது பாட்டில்கள் காணப்படுகின்றன. இது வருத்தமளிக்கிறது. சுத்தம் என்பது பழக்கம். சுத்தம் இல்லாததால் பல நோய்கள் பரவுகின்றன. அன்றாட வாழ்வில் தூய்மையை கடைபிடிக்க வேண்டும் என்று ஆளுநர் ஆர் என் ரவி கூறினார். துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள udhayanidhiக்கு வாழ்த்து சொல்ல அவரது அரசு குடியிருப்பான குறிஞ்சி இல்லத்தில் திமுக மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் மற்றும் இளைஞர் அணியினர் குவிந்து வருகின்றனர். இதையடுத்து தன்னை சந்திக்க நேரில் வருவதை தவிர்க்குமாறு கட்சியினருக்கு udhayanidhi வேண்டுகோள் விடுத்துள்ளார். சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள அவரது வீட்டின் முன்பு திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சி தெரிவித்து வருகின்றனர். இதனால் அங்கு எப்போதும் கூட்டம் காணப்படுகிறது. அந்த பகுதி முழுவதும் udhayanidhiயை வாழ்த்தி ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்களும் அதிகம் காணப்படுகின்றன. அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்களும் udhayanidhiயை சந்தித்து வாழ்த்து சொல்ல வருகின்றனர். திரையுலக பிரமுகர்களும் வரிசை கட்டி வந்து செல்கின்றனர். இதற்கிடையில் மாவட்ட வாரியாக கட்சியினர் திரண்டு வரவுள்ள தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அதை தவிர்க்க வேண்டும் என்று udhayanidhi வேண்டுகோள் விடுத்துள்ளார். துணை முதல்வராக பொறுப்பேற்ற பின் என்னை நேரில் சந்தித்து வாழ்த்த வேண்டும் என்ற முனைப்போடு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சென்னைக்கு வருகிறீர்கள். உங்களுடைய அன்பு என்னை நெகிழச் செய்கிறது. அதற்கு என்றும் நன்றிக்குரியவனாக இருப்பேன். பல்வேறு மாவட்டங்களில் நான் அடுத்தடுத்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் நானே உங்களை அங்கே நேரில் சந்தித்து உங்களின் வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்கிறேன் என்றும் udhayanidhi stalin கூறியுள்ளார். தன் மகளுக்கு ஜக்கி வாசுதேவ் திருமணம் செய்து வைத்து வாழ்க்கை அமைத்துக் கொடுக்கும் போது மற்ற பெண்கள் மொட்டை அடித்து துறவியர் ஆவதை ஊக்குவிக்கலாமா என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. கோவை வடவள்ளியைச் சேர்ந்த பேராசிரியர் காமராஜ் என்பவர் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதில் யோகா கற்க ஈஷா மையத்திற்கு சென்ற என் மகள்கள் கீதா, லதா அங்கேயே தங்கிவிட்டனர். தங்களை தொந்தரவு செய்யக்கூடாது என அவர்கள் வழக்கு தொடர்ந்துள்ளனர். ஈஷா மையத்திற்கு எதிராக நாங்கள் எந்த போராட்டத்திலும் ஈடுபடக்கூடாது எனவும், அவ்வாறு செய்தால் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பதாக இரண்டாவது மகள் வாயிலாக நிர்பந்திக்கின்றனர்.
என் மகள்கள் இருவரும் ஈஷா மையத்தில் இருந்து வெளியே வந்தால் அவர்களை தொந்தரவு செய்ய மாட்டோம், இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என்று மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், சிவஞானம் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரரின் மகள்கள் இருவரும் நீதிபதிகள் முன் ஆஜராகினர். அவர்களிடம் நீதிபதிகள் விசாரித்தனர். பின் பெற்றோரிடமும் விசாரணை நடத்தினர். தன் மகளுக்கு திருமணம் செய்து வைத்து செட்டில் செய்த ஜக்கி வாசுதேவ் மற்ற இளம் பெண்களை மொட்டையடித்து துறவியர் ஆகுவதை ஊக்குவிக்கலாமா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். தீபாவளி ஆயுத பூஜையை முன்னிட்டு அக்டோபர் நவம்பர் மாதங்களில் முன்னூற்று இரண்டு பயணங்களுடன் முப்பத்து நான்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. இதில் இருநூற்று அறுபத்தி எட்டு பயணங்கள் அடங்கிய இருபத்தி எட்டு சிறப்பு ரயில்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த ரயில்களுக்கான முன்பதிவு நடைபெறுகிறது என்றும் இந்த சிறப்பு ரயில்கள் தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களில் உள்ள பயணியரும் சென்னை, மதுரை, திருநெல்வேலி, கோவை, திருவனந்தபுரம், பாலக்காடு பயணியரும் கூடுதலாக பயன்பெறும் வகையில் இயங்கும் என்றும் தெற்கு ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிதம்பரத்தில் ஏடிஎம்மில் பணம் எடுக்க சென்றவருக்கு உதவுவது போல் நடித்து பணத்தை அபேஸ் செய்தவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கடலூர் மாவட்டம் பூலாமேடு கிராமத்தைச் சேர்ந்த விஸ்வநாதன் என்பவர் சிதம்பரம் தெற்கு வீதியில் உள்ள ஏடிஎம்மில் பணம் எடுக்க சென்றார். அங்கிருந்த மர்ம நபர் அவருக்கு உதவி செய்வது போல நடித்து ஏடிஎம்மில் பணம் எடுக்க முயற்சித்து அக்கவுண்டில் பணம் இல்லை என கூறி வேறு கார்டை மாற்றி கொடுத்துவிட்டு சென்று விட்டார். அடுத்த சில நிமிடங்களிலேயே விஸ்வநாதன் கணக்கில் இருந்து ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் பணம் எடுத்ததாக அவரது மொபைல் போனுக்கு எஸ் எம் எஸ் வந்தது. அதிர்ச்சியடைந்த விஸ்வநாதன் சிதம்பர நகர போலீசில் புகார் அளித்தார். இதன் பேரில் inspector Ramesh Babu, sub inspector Bharanidharan, தனிப்படை சப் இன்ஸ்பெக்டர் சுரேஷ் மற்றும் போலீசார் கண்காணிப்பு கேமராவை ஆய்வு செய்தனர். அதில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்துள்ள திருநன்றியூரைச் சேர்ந்த டேவிட் கலைவாணன் என்பவர் இந்த மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. அவரை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் கலைவாணன் ஏடிஎம்மில் பணம் எடுக்க வருவோருக்கு உதவுவது போல நடித்து கார்டை மாற்றி கொடுத்து பலரது வங்கிக் கணக்கில் இருந்து பணத்தை எடுத்தது தெரிய வந்துள்ளது. கலைவாணனிடமிருந்து ஆறாயிரம் ரூபாய் பணம் மற்றும் பதினைந்து போலி ஏடிஎம் கார்டுகளை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மூன்றாவது முறையாக பிரதமராகியுள்ள மோடி தற்போது வலிமை, புகழ் ஆகியவை குறைந்து காணப்படுகிறார் என்று தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் கூறியுள்ளார். தேர்தல்களில் வெற்றி பெற தேவையான வியூகங்களை வகுப்பதில் வல்லவராக அறியப்படும் பிரசாந்த் கிஷோர் புதிய அரசியல் கட்சியை நாளை தொடங்குகிறார். காந்திய வழியில் தமது அரசியல் பயணம் இருக்கும் என்று கூறியுள்ள அவர் தமது கட்சிக்கு ஜன்சுராஜ் என்று பெயர் வைத்துள்ளார். ஹரியானா பாஜகவில் உட்கட்சி பூசல் ஏதும் இல்லை என்று அம்மாநில முதல்வர் நயப் சிங் சைனி தெரிவித்துள்ளார். பாஜக தொடர்ந்து மூன்றாவது முறையாக மாநிலத்தில் ஆட்சி அமைக்கும் என்றும் அவர் உறுதிபட கூறியுள்ளார்.